ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் athirassm வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து ரெசிபி ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காகத்தான். எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து அரிசி அதிரச மாவு, முறுக்கு மாவு எல்லாமே வந்து அத்தை தான் வந்து சேர்ப்பாங்க. நான் வந்து இப்போ அவங்ககிட்ட வந்து அளவுகளை கேட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஒன்றரை கிலோ பச்சரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் வந்து எடுத்துக்கிறணும். பச்சரிசி வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் வீட்டிலையே நிழல்ல வந்து ஒரு துணியை விரித்து அதை வந்து காய வச்சுக்கிறணும். கொஞ்சம் ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் வந்து போட்டு நல்லா வந்து அடிச்சுக்கிறணும். அடிச்சிட்டு அதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிறணுங்க. இப்போ அந்த சலிச்சு எடுத்த மாவை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து பாகு காய்ச்சணுங்க. பாகு காய்ச்சறது தான் இதுக்கு வந்து மெயினு athirassm செய்கிறதுக்கு. பாகுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றணும். இப்போ ஒன்றரை ஒன்றரை கிலோ பச்சரிசிக்கு ஒரு கிலோ வெல்லம் எடுத்துருக்கோமா, அதுக்கு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாமா. தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து நம்ம சிம்மிலே வச்சு வந்து பாகு காய்ச்சணும். அந்த பாகு பதம் எப்படின்னா, நம்ம தண்ணியில் வந்து அந்த காய்ச்சின பாகை வந்து போட்டால் அந்த ஜவ்வு மிட்டாய் மாதிரி தொட்டால் உருட்டுறதுக்கு வந்து நல்லா வரணுமாங்க. அந்த மாதிரி உருட்டுறதுக்கு வந்தால் தான் அது வந்து சரியான பதம் அப்படின்னு சொன்னாங்க. பாகு காய்ச்சும் போதே நம்ம சுக்கு, ஏலக்காய் அதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறணும். அதுக்கப்புறம் பாகும் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம அந்த அதிரசம் மாவில் வந்து கொஞ்சமாக எள் சேர்த்துக்கிட்டு ஒரு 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 ஸ்பூன் கிட்ட எள் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த பாகு போட்டு நல்லா வந்து கிண்டணும். கிண்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டந்தாங்க, டைட்டாக இருக்கும். நல்லா வந்து கிண்டி எடுத்து வச்சிடணும். நல்லா கிண்டிட்டு மேலாப்பில் எண்ணெய் இல்லாட்டா நெய் வந்து லேசாக தடவிடணுங்க. தடவிட்டு நம்ம ரெண்டு நாள் கழித்து athirassm வந்து சுட்டெடுத்தால் சூப்பராக இந்த மாதிரி வந்துருங்க. athirassm எடுக்கும்போது மெயினாக எண்ணெய் தடவி தான் athirassm வந்து எடுக்கணும். இல்லைன்னா வந்து மாவு கெட்டு போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூங்க.